வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுகள் எல்லாமே தொடர்ந்து உங்கள் கண்களில் ஏன் படுதுன்னா, நீங்கள் நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர் அப்படின்றனால தான். இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த வாரத்தில் அந்த கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது, அதையும் தாண்டி நம்ம நம்மளுடைய நல்ல அதிர்வலைகள் மூலமாக எப்படி நல்லதை அடையலாம் அப்படின்ற பல அற்புதமான தகவல்களை, விலை மதிப்பில்லாத தகவல்களை நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேறு எங்கேயுமே நீங்கள் அந்த அளவுக்கு மிக தெளிவாக அற்புதமான சில தகவல்களை பார்க்க முடியாது. அதனால தான் நம்மளுடைய பதிவுகளுக்கு நிறைய வரவேற்பு எல்லா நாடுகளிலிருந்தும் நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு இருக்கிறது நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். இந்த நல்லது உங்களை வந்து அடையுது அப்படின்னாவே கண்டிப்பாக அதை ஈர்க்கக்கூடிய விசை, அந்த ஈர்ப்பு விதி உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன். ஈர்ப்பு விசை உங்களுக்குள்ளே இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம்ம பதிவுகள் நல்ல ஒரு அதிர்வலைகளை ஆழ்மனதில் உருவாக்கி நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்றைக்கி எல்லாருடைய வீட்டிலும் வேலை செய்கிற இடத்துலையும் சரி சும்மா வாங்கி தான் பார்ப்போமே, இவரும் சொல்லிக்கிட்டே இருக்காரு, சும்மா வாங்கி போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கினவங்க தான் இன்றைக்கி தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. வந்து அதாவது இந்த சாம்பிராணி ஒருத்தரை தேடி உங்கள் வீட்டுக்கு வருதுன்னாவே ஏதாவது காரணம் இல்லாமல் எந்த விஷயம் எந்த விஷயமாவது நடக்குமா சொல்லுங்கள். அப்போ நீங்கள் இதை வாங்குறீங்கன்னா அதை வாங்குறதுக்கான எண்ணம் உங்கள் மனசில் உதிக்குது. ஆர்டர் பண்ணுறீங்க, வாங்குறீங்க. எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் நல்ல மூலிகைகளை, சக்தி வாய்ந்த மூலிகைகளை காய வச்சு அரைச்சி பொடியாக்கி கொடுத்தோம். நீங்கள் இந்த சாம்பிராணி வாங்கி வீட்டில் போடும்போது அந்த நல்ல அதிர்வலைகள், மனதில் தோன்றக்கூடிய நல்ல எண்ணங்கள், மன தெளிவு, இவையெல்லாம் தான் நமக்கு அடுத்த நல்லதை கொண்டு வந்து சேர்க்குது. ஆகவே வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களை ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நீங்கள் தொடர்ந்து வாங்குவீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன், இந்த சாம்பிராணி வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. ஏன்னா இந்த கடைகள்ல எல்லாம் சில சாம்பிராணிகள்லாம் இருக்கும், பயங்கர வாசனையாக கம கமன்னு இருக்கும். ஆனால் அது உண்மையிலுமே வாசனைக்காக என்ன போடுறாங்கன்னா நமக்கு தெரியாது, சரிங்களா? நீங்கள் போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். இந்த வாசனைக்காக இந்த சா இந்த கற்பூரம் ஊதுபத்தின்னு சொல்லி எது எதுலேயே என்னென்னமோ போடுறாங்களாம் போட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணி வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, எல்லாருக்கும் ஏற்றதாக இருக்கணும் தான் எந்த கெமிக்கலும் இதில் இல்லாமல் சக்தி வாய்ந்த மூலிகைகள் மட்டுமே கொண்டு நம்ம கொடுத்தோம். அதனால் வாசனை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து கணபதி ஹோமம் பண்ணால் எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ, எப்படி ஒரு ஸ்மெல் இருக்குமோ, அப்படி தான் ஹோமம் வளர்த்த ஸ்மெல் இருக்கும், சரிங்களா? மற்றபடி எனக்கு வாசனை, ஏன்னா நம்ம வந்து வாசனையாக இருந்துட்டால் உடனே ஒரு விஷயம் நல்லதுன்னு நினச்சிட்றோம், கலர்ஃபுல்லாக இருந்துட்டால் உடனே நல்லதுன்னு நினச்சிட்றோம். ஆனால் அதுக்காக அவங்க அதில் என்ன பண்ணாங்கன்றது நம்ம யோசிக்கிறது இல்லை, அதனால என்ன விளைவுகள்ன்றதை நம்ம யோசிக்கிறது இல்லை. ஆகவே நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணி நீங்கள் வாசனைக்காக வேணால் நீங்கள் கடையிலே போய் வாங்கிக்கோங்க. நல்லதை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த சாம்பிராணி வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? சரி, மகர ராசிக்காரர்களுக்கு என்னங்க பலன்கள், என்ன இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வர இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு வாரம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்புகள் கொண்ட ராசிக்காரர்களாக தான் இன்னி வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவருடைய ஜாதகங்கள்லாம் அதிகமாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் ஒரே மாதிரி இவங்க லைஃப்பில் நடந்துட்டுருக்கு. அதை அதை நம்ம பேஸ் பண்ணி நம்ம சில சொல்லக்கூடிய கணிப்புகள் எல்லாருக்குமே பொருந்திருது. மு முக்கியமாக இந்த காலகட்டம் முதல்ல கிரகநிலை மாற்றங்கள் என்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். சரிங்களா? கன்னிராசி, கன்னி அப்படின்றது பார்த்தீங்கன்னாவே புதனின் வீடு தான். புதனுக்கு மிதுனம் கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் இருக்குது. அப்போ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஆரம்பமாயிருக்கு. புரட்டாசி ஆறு முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வழிபாடு செய்யப்படும். சரிங்களா? அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி வரை நவராத்திரி விசேஷம் நடக்கும். இந்த ரெண்டா இந்த இருபது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான இந்த வாரத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு முதல்ல பார்த்தோம்னா, பெற்றோர்கள் பெரியோர்களிடம் நீங்கள் வாக்குவாதத்தை முதல்ல தவிர்க்கணும். நான் என்னென்னன்றதை ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே வரேன். இதை எல்லாத்தையும் நீங்கள் தயவு செஞ்சு நோட் பண்ணிட்டாலும் சரி, உங்கள் மனசில் ஆழமாக பதிய வச்சுட்டாலும் சரி, இந்த காலகட்டம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக மகர ராசிக்காரங்க கடந்த பல வருடங்களாகவே சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து அந்த நேரத்தில் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் இன்னை வரைக்கும் அதில் மீள முடியாத சில சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ராசிக்காரர்களை பற்றி சொல்லும் போதே பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சனி பகவான் பிடியிலேருந்து வந்தாச்சுன்னு சொல்கிறீங்க, யோகம் வந்துருச்சு, ஆஹா ஓஹோன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆனால் எதுவுமே எங்களுக்கு நடந்த பாடு இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி தான் எப்பவுமே முன்வைக்கிறாங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துட்டாவே மனதளவில் ஒரு விஷயம் பட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்க மறக்கவே மாட்டாங்க. அவங்க மனதில், அதாவது இவங்களை யாராவது ஏமாத்திட்டாலோ அவமானப்படுத்திட்டாலோ நம்ப வச்சு துரோகம் பண்ணிட்டாலோ மனசில் போட்டுட்டாங்க ஒரு விஷயத்தை அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அதை வெளியே எடுக்கவே முடியாது அவங்களால. அதை மனசுக்குள்ளே வச்சுட்டே இருப்பாங்க, அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் மகர ராசிக்காரர்களுக்கு சில இடத்துல ப்ளஸ்ஸாக இருந்தாலும் பல இடத்துல மைனஸாகவும் மாறிடுது. ஏன்னா மகர ராசிக்காரர்கள், ஐயா மகர ராசிக்காரங்கன்னு இல்லை மனிதர்கள்னு எடுத்துட்டாலே இங்கே நம்மளை சுற்றி எல்லாரும் நினச்ச மாதிரியா இருக்காங்க சொல்லுங்கள்? நமக்கேற்ற மாதிரியா இருக்காங்க? கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில மாறிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ எந்த மனிதர்களாலையும் தொடர்ந்து நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது சந்தேகம்தான். அப்போ இந்த மகர ராசிக்காரர்களை சுற்றி இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு செய்யக்கூடிய பேசக்கூடிய சில வார்த்தைகளாகட்டும், இவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களாகட்டும், அல்லது நம்ப வச்சு ஏமாத்துறது, ஏமாற்றம், இவை எல்லாமே மகர ராசிக்காரர்களுடைய நிலைகுலைய வச்சிருது. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் கோபம் அதிகமாக வரும்.
ஏன் கோபம் அதிகமாக வருது? இப்போ நான் சொன்னதெல்லாம் தான் காரணம். இவ்வளோ விஷயத்தையும் இப்போ நீங்கள் தாண்டி இந்த கடன் பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கும், பண ரீதியான பிரச்சனை இருக்கும், இந்த சொத்தே இருந்தாலும் சொத்து கைக்கு வராமல் அந்த சொத்து பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக மன ரீதியாகவே கொஞ்சம் டவுனாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். உடம்புல அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே வெல வெலன்னு ஒரு சக்தி இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை கடந்து வந்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்கள் கோபம் இந்த நேரத்தில் அதிகமாக, யாராவது வந்து அட்வைஸ் பண்ணணும்னு வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், உங்ககிட்ட செம்மையாக திட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற நீங்கள் தயவு செஞ்சு இந்த நேரத்தில் எல்லாரிடமும் வாக்குவாதத்தை பண்ணுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா உங்களை பேச வைப்பாங்க, கோவப்பட வைப்பாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் இடம் தராதிங்க. அவங்க எதிர்பார்க்கறது உங்களை கோவப்படுத்தி கத்த வைக்க தான், அதுக்கு நீங்கள் இடம் தரக்கூடாது. சரிங்களா? அதே போல் புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களிடம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் இதுதான் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை தரக்கூடிய இடமே. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ விஷயத்தை பார்த்தாச்சு, இவ்வளோ மனிதர்களை கடந்து வந்தாச்சு. ஆனால் இப்போ கூட வந்து நாலு பேர் நாலு வார்த்தை நல்லா பேசிட்டாங்கன்னா உடனே இவங்க மனசு வந்து அவங்கள நம்ப நம்ப தோணும், அவங்க அவங்கள நம்பிக்கை அவங்கள நம்பலாம் அப்படின்னு தோண வைக்கும். சரிங்களா? தயவு செஞ்சு இதை வந்து இனிமேல் நீங்கள் தொடர்ந்து பண்ணாதீங்க. புதுசாக அறிமுகமாகிற நபர்களிடம் உடனே அவர்களை நம்புறது ரொம்ப ரொம்ப தவறு. இன்னொரு விஷயம், கவனமாக இருப்பது நல்லது. சரிங்களா? முதலீடு தொடர்பான விஷயம், இந்த நேரத்தில் யாராவது முதலீடு பண்ணுறோம், பிஸ்னஸ்க்காக நான் பணம் போடுறேன், இத்தனை வருஷமாக நான் கஷ்டப்பட்டு இப்போ நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், பணம் போட போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தும் நீங்கள் மாற்றத்தை என்ன மாற்றம் இருக்குன்றதை கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த மாதிரி பலன்களை உங்கள் சுயஜாதகம் தருது, எப்படிப்பட்ட இந்த டைம் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது, பண்ணலாமா வேணாமா அப்படின்றத. ஏன்னா பொதுவான பலன்கள் எப்படி பார்த்தா முதலீடு பண்ணக்கூடிய இந்த நேரம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். நான்கு திசையும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். சரிங்களா? ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து தான் நீங்கள் முதலீடு செய்யணும். அதுதான் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். சரிங்களா? தொழில், உத்தியோகம், வியாபாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். அடிக்கடி கனவுகள் வருதான்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மகர ராசிக்கார நண்பர்களே, இந்த காலகட்டம் அடிக்கடி எனக்கு தூக்கத்தில் கனவு வந்துக்கிட்டே இருக்குங்க, என்னென்னமோ கனவெல்லாம் வருது அப்படின்னு உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? அதே போல் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இருக்குது. ஆனால் அதுக்காக யோசிக்காமல் எந்த இடத்துலையும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன்னு சொல்லி எதையுமே கவனித்து நீங்கள் இந்த நேரத்தில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தண்ணீர் உள்ள இடங்கள், தண்ணீரை கடக்கும் பொழுது இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். சரிங்களா? உங்களுடைய அந்த உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த அலர்ஜி பிரச்சனை, இந்த ஒரு தும்பல் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சில நபர்களிடம் சொந்த பந்தமாகட்டும் நண்பர்களாகட்டும் தொடர்ந்து இருந்து வந்த அந்த மனக்கசப்புகள், மனசு வருத்தங்கள் இவை எல்லாத்தையும் கடந்து வரணும்னு நினைப்பீங்க. கடந்து வரக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தினம்தோறுமே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வச்சுட்டு தான் நீங்கள் உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவர், சரிங்களா? நீங்கள் இந்த சில விஷயங்களை நம்ம ஏற்கனவே சில பதிவுகளையும் தெளிவாக சொல்லியிருக்கோம். மகர ராசிக்காரங்க நீங்கள் கண்டிப்பாக சனி பகவானுடைய விதிப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் அதில் சில விஷயங்கள் முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். அந்த விதிகளை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? அப்போ நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு இதிலிருந்து நீங்கள் தவறவே கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நீங்கள் நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு இதுக்கு கட்டுப்பட்டு தான் நீங்கள் இருக்கணும். அதில் அதை அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நான் கஷ்டந்தாங்க பட்டுட்ருக்கேன் அப்படின்னா அந்த கஷ்டத்தை கடவுள் ஏன் தருகிறார், நம்ம என்ன அந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற சில விஷயத்தையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் அந்த நேரம். ஏன்னா எந்த கஷ்டம் எந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்து வந்தாலும் அங்கே ஏதோ ஒரு இந்த பிரபஞ்சமாகட்டும் இறைவனாகட்டும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னு அர்த்தம். நம்ம எதையோ ஒன்று கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். இனிமேல் அதை நம்ம கவனிக்கிறதுக்காக தான் இது வந்திருக்குன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடும் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். அதே போல் திங்கட்கிழமையில் அம்பாள் வழிபாடு உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் இன்னும் தீபாவளி வர இருக்குது. இந்த தீபாவளி அன்னைக்கு மகர ராசிக்காரங்க மகாலட்சுமி வழிபாடு மற்றும் குபேரன் வழிபாடு இதில் ஏதாவது ஒன்றாவது கண்டிப்பாக பண்ணுங்க, சரிங்களா? நம்ம ஆல்ரெடி நம்ம பதிவுகள்லேயே தீபாவளி அன்று இந்த குபேர வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு எல்லாமே எப்படி பண்ணணுன்றது எல்லாமே லைவாகவே சில வீடியோக்கள் எல்லாமே கொடுத்துருந்தோம். அதை பார்க்காதுங்க, அதை பார்த்து நீங்களும் இந்த தீபாவளி அன்று இந்த வழிபாட்டை செய்வது நல்ல ஒரு பவர்ஃபுல் வைப்ரேஷன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே போல் மற்றவர்களுடைய எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கவனத்தை செலுத்தாமல் உங்களுடைய பாதையில் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியே எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு பல இடத்துல தடங்களையும் தாமதத்தையும் தோல்வியும் ஏற்படுத்தி கொடுத்துருது, சரிங்களா? எந்த ஒரு முயற்சி நீங்கள் எடுத்தாலும், தொழிலுக்கான வேலைக்கான முயற்சி எடுத்தாலும் சைலண்ட்டாக அதுக்கான முயற்சி எடுத்து அதற்கான வெற்றியை நீங்கள் கையில் பிடிக்கிறதா புத்திசாலித்தனம். ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவர்களாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனசில் எதையும் வச்சுக்காம எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம திறந்த புத்தகமாக இருக்கிறது பல இடங்களில் நமக்கு இப்போ ஆப்போசிட்டாக தான் போயிடுது. எப்படின்னா நீங்கள் யார், உங்கள் மைனஸ் என்ன, உங்கள் எதில் வீக்னஸ்ன்றது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்சளவு மகர ராசிக்காரர்கள்னு எடுத்துட்டாவே ஒரே ஒரு வார்த்தை தான், உங்களை மற்றவங்க யாரும் பயன்படுத்திக்காத மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. இதுதான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் விஷயம் உங்களை யாரும் பயன்படுத்தாதவாறு நீங்கள் பார்த்துக்கணும்.
ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு நம்பி அவங்க பின்னாடி போய் நீங்கள் எந்த விஷயத்தையும் முயற்சி பண்ணக்கூடாது. நீங்கள் சிந்திக்கணும், இதை பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இது சரியாக வருமா வராதா அப்படின்றத. அந்த சிந்தனை உங்களிடம் இருந்தாலே மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் கையில் பிடிச்சிடலாம். ஐயா, இங்கே கிரகநிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கிரகநிலைகள் நல்லது கெட்டதுன்னு மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதனால தான் மனிதன் ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம்னு மாறி மாறி வாழ்ந்துட்டுருக்கான். ஆனால் தொடர்ந்து நிரந்தர முன்னேற்றம் வேணும், எனக்கு எப்போவுமே நல்லது என்ன நோக்கி வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தின் பலன்கள் தெரிஞ்சுக்கிறதோடு மட்டும் அல்லாமல் இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை பற்றியும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எங்களை நம்ம நம்மளை எல்லாத்தையும் இயக்கி கொண்டிருப்பதே இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி தான். சரிங்களா? நம்மளுடைய சுயஜாதகத்தின் பலன்கள் ஒரு பக்கம் நமக்கு வந்து சேர்ந்து அதற்கான விளைவுகளை நம்ம லைஃப்பில் ஃபேஸ் பண்ணாலும், நம் மனதில் எழக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் இந்த பக்கம் பிரபஞ்சம் வந்து நம்மளை ஒரு பக்கம் ஆட்கொண்டு நம்மளை வந்து செயல்பட வச்சிட்ருக்கு. அப்போ சுயஜாதகம் ப்ளஸ் பிரபஞ்சம் ரெண்டுக்கும் நடுவில் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சுழண்டு கொண்டிருக்கிறது. அப்போ இதை கால்குலேட் பண்ணி ரிசல்ட் எடுத்தோம்னாவே அந்த மனிதனுடைய லைஃப்பில் எது நல்லது எது கெட்டது, எந்த நிலைமையை அடைவான் எந்த நிலையை அடைய மாட்டான் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஆகவே மகர ராசிக்காரர்கள் இந்த தெளிவு உங்கள் மனசில் வேணும். இந்த தெளிவு இருந்துட்டாலே வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கப்படும். ஐயா, உங்கள் முன்னாடியே சில விஷயங்கள் இருக்கும். இதுதான் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். உங்கள் முன்னாடியே வாய்ப்புகளாகட்டும், உங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமையக்கூடிய நபர்களாகட்டும் உங்கள் முன்னாடியே இருப்பாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க, அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டீங்க, அனலைஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் வெகுளியாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்குள்ளே நீங்கள் தேடுங்க உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலத்தை. நீங்கள் வெளியில் தேடுறதை விட உங்களுக்குள்ளே தேடுங்க. எதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் தவறுகள் செஞ்சுருக்கோம், இனி நம்ம எப்படி இருக்கணுன்ற உங்கள் வாழ்க்கைக்கான விதிகளை நீங்கள் எப்போ ஸ்ட்ராங்காக எழுதி அதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் அடைவீர்கள். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மனநிலையில் நம்ம பதிவை பார்க்க வந்தாலும் சரி, பார்த்து முடிச்சுட்டு போகிறப்போ ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கான விடியல்ன்றது உங்களுக்கு புரியும். இந்த உலகம் சுழல்வதே உங்களுக்காக தான். சரிங்களா? ஆகவே உங்கள் உங்களை மீறி இங்கே எதுவும் நடக்காது. நல்லதை விதையுங்கள், நல்லதே முளைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.